Hello guys, welcome to Likku Vlogs. இன்றைக்கி நானும் அம்மாவும் எங்கே போகிறோன்னு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, palacode ஒரு புது டெம்பிள் ஓப்பன் ஆகிருக்கு, varahi amman temple. இந்த டெம்பிள் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, சுகர் மில் தாண்டி ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் டாக்டர் எம்ஜிஆர் காலேஜ் போகிற அந்த பக்கத்துலேயே இருக்குது. அந்த ரோட்லேயே கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. பட் ஆட்டோவில் தான் போகணும், நடந்து போக முடியாது. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே கண்டிப்பாக ஆட்டோவில் தான் போகணும். டென்த்து ஜூலை தான் ஓப்பன் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ரொம்ப ரீசெண்டாக ஓப்பன் பண்ண டெம்பிள். இன்னும் இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டே இருக்குது. இந்த டெம்பிளோட ஹைலைட் என்னென்னா, நூற்றி எட்டு varahi amman சிலையை வச்சுருக்காங்க இங்கே. அப்புறம் ஒரு மெயின் சன்னதி வாராஹி அம்மனுக்காக. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு
இருபத்தி ஒரு அடி உயரத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான யம varahi amman வந்து சிலையை வந்து வெளியே வச்சுருக்காங்க.
இந்த மெயின் சன்னதி உள்ள அஷ்ட வாராகியோட சிலைகள் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த வெளியே வச்சுருந்த இருபத்தி ஒரு அடி உயரத்துக்கு இருக்கிற பிரம்மாண்டமான யம varahi amman. இங்கே நாங்கள் நெய் விளக்கு ஏற்றிட்டு சுவாமி கும்பிட்டு வந்தோம். பக்கத்தில் இருக்கிற ஹோமம் பண்ணக்கூடிய ஏரியா, அதுக்கு முன்னாடியே இருக்கிறது இந்த one nought eight Varahi Amman சிலைகள். இந்த டெம்பிள் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு, புதுசாக இருக்குது. வாராஹி அம்மனுக்காகவே ஒரு ஸ்பெஷலான டெம்பிள் நம்ம palacode கட்டியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப
பெருமையான விஷயந்தான்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் கண்டிப்பாக எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இன்னொரு வீடியோ பண்ணுறதுக்கு.
Hope you like this video guys. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then bye. Thanks for வாட்சிங்.